அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ் புத்தாண்டு வரப்போகுதுங்க. இந்த தமிழ் புத்தாண்டு அப்படின்னு பார்க்கும்போது கிரக பயிற்சிகள் மூலமாக நம்ம வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை சந்திக்க போகிறோம் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வகையில் இந்த தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். குறிப்பாக சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் பொருள் மாற்றம் நடந்திருக்கு. இந்த பொருள் மாற்றத்தால் இனி வரக்கூடிய நாட்கள் என்ன மாதிரியான பலன்களை இந்த ராசிக்காரங்க பெறாங்க அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். குறிப்பிட்டு இந்த ஒவ்வொரு முறை பெட்டியில் பொருள் மாற்றம் நடக்கும்போதும் மிகப்பெரிய மாற்றங்களை இந்த உலகம் சந்திக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அந்த வகையில் பொருள் மாற்றத்தால் இனிமே என்ன மாதிரியான பலன்களை பெற போகிறாங்க அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதில் குறிப்பிட்டு இந்த தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு எப்படிப்பட்ட மாற்றங்கள் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு, மேலும் சிவன்மலை ஆண்டவர் பிடிக்கும் அப்படின்னா சிவன்மலை சுப்பிரமணியருக்கு அரோகரா என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக முழுமையான பலன்கள் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம் என்று சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். நாம் இந்த தமிழ் புத்தாண்டு திருநாளில் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்ன மாதிரியான பலன் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அதில் குறிப்பிட்டு மேஷ ராசிக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய செவ்வாய் பகவான் இந்த மேஷம் ராசியில் 4ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாங்க. அதில் குறிப்பாக இந்த தமிழ் புத்தாண்டுக்கு மேலே மேஷ ராசிக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விசுவாவசு தமிழ் புத்தாண்டு மேசராசி பலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது பரிகாரங்கள் குறித்தும் சொல்கிறாங்க. இந்த குரோதி வருடம் முடிந்து விசுவாவசு ஆண்டு தொடங்க இருக்கு. இந்த நிலையில பிறக்கக்கூடிய இந்த தமிழ் வருடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 14ஆம் தேதி அன்னைக்கு சித்திரை 1ஆம் தேதி திங்கட்கிழமை திருநாள் அன்னைக்கு துலாம் ராசியில பிறக்குது. இந்த தமிழ் புத்தாண்டு சந்திர பகவானுக்கு உரிய திங்கட்கிழமைகள் பிறக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த காரணத்தால சந்திர பகவானினுடைய ஆதிக்கம் அதிகம் நிறைந்த ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும் அப்படின்னு மேஷராசிக்காரங்களுக்கு சொல்றாங்க. இதே போல மேஷராசியில சூரிய பகவான், ரிஷபராசியில் குரு பகவான், கடகராசியில் செவ்வாய் பகவான், கன்னிராசியில் கேது பகவான், துலாம் ராசியில சந்திர பகவான், கும்பராசியில சனி பகவான், மீனராசியில ராகு பகவான், புதன் பகவான் மற்றும் சுக்கிர பகவான் அமர்ந்திருக்காங்க. பொதுவான பலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது சந்திர பகவானுடைய ஆதிக்கம் அதிகம் இருக்கக்கூடிய காரணத்தால இந்த தமிழ் புத்தாண்டு ரொம்பவே கடினமாக உழைக்கக்கூடிய சிறு தொழிலாளர்களுக்கு கூட நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் ஆண்டாக அமையப்போகுது. அதாவது சாதகமான ஆண்டாக அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க.
தொழில் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களிலுமே முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உணவு தொழிலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்களுக்கு மற்றும் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் லாபகரமான ஆண்டாக இந்த ஆண்டை பார்க்க போகிறாங்க. வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைய வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, கடினமாக உழைக்க நினைக்கிறவங்க சந்திர பகவானுடைய சக்தி வெளிப்படக்கூடிய பௌர்ணமி திருநாளில் கோவிலுக்கு சென்று வழிபட வேண்டும். அதனால் அவர்களுக்கு சிறந்த வரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்த தமிழ் புத்தாண்டு திருநாளில் மேஷராசி அதிபதியாக விளங்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசியில 4ஆம் வீட்டில் அமர்ந்திருக்காரு. சதுர் கேந்திர ஸ்தானத்துல செவ்வாய் பகவான் நீச்சமாக இருக்கிற காரணத்தால புதிதாக வீடு மற்றும் வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சொந்தமாக மனை மர மற்றும் புது வீடு கட்டி குடிபோவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும் எனவும் சொல்லப்படுது. அதே சமயம் வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கடன் வாங்கியிருக்கிறவங்க மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் வேலை சம்பந்தப்பட்ட விஷயமாக நீங்க வெளியூர் பயணம் செல்வதற்காக வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாக இருக்கு. உங்களுடைய ராசி அதிபதியாக விளங்கக்கூடிய செவ்வாய் பகவான் 4ஆம் பார்வை சந்திர பகவான் மீது விழுது. மேலும் 7ஆம் பார்வை 10வது இடத்தையும் 8வது பார்வை 11வது இடத்தையும் பார்க்கிற காரணத்தால தொழிலில் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும் எனவும் சொல்லப்படுது. பணவரவு அதிகரிக்கும் என சொல்லப்படுது. கடன் சிக்கல்ல இருந்து விடுதலை கிடைக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுது. மேலும் உங்களுக்கு ஏழரை சனி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு சனி பகவான், குரு பகவான், ராகு பகவான் மற்றும் கேது பகவான் என முக்கியமான கிரகங்களாக கருதப்படக்கூடிய 4 கிரகங்களுடைய பெயர்ச்சி இருக்குங்க. இந்த காரணத்தால் மிகவும் முக்கியமான ஆண்டாக அமைய போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இந்த தமிழ் புத்தாண்டில் சனி பகவான் உங்களுடைய ராசியில 12வது இடத்துல வராரு. இதனால உங்களுக்கு ஏழரை சனி தொடங்கும். இதன் காரணமா வேலை செய்யக்கூடிய இடத்துல கூட உங்களுக்கு பணி சுமை அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. மேலும் குழந்தைகளுடைய திருமண காரியத்திற்காக அலைச்சல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுது. வேலை செய்யும் இடத்துல இடமாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகம். இதற்காக கூறப்படக்கூடிய பண சிக்கல்கள் ஏற்படும் எனவும் எதிர்பார்க்கப்படுது. ஒரு சிக்கல் முடிந்துடுச்சுன்னா அடுத்த சிக்கல் உங்களை தேடி வரக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுக்கு பரிகாரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனக்கவலை மற்றும் பண விரயம் என எல்லா சிக்கல்களையும் போக்குவதற்கு வாரந்தோறும் சனிக்கிழமை அன்று அன்னதானம் செய்து வழிபாடு செய்துட்டு வாங்க. கண்டிப்பாக முன்னேற்றம் கிடைக்கும். அதே சமயம் ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை மற்றும் வெண்ணெய் சாற்றி வழிபாடு செய்தால் உங்களுக்கு மிக பெரும் நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த புத்தாண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேலும் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் பணமழையாக இருக்கிறது, மிகவும் நன்றாக இருக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது குறிப்பிட்டு இந்த மேஷ ராசிக்கு பார்த்துட்டோம். தனுசு ராசிக்காரர்களுக்கு சூரிய பகவான் மேஷ ராசி பயணத்தால் நீங்கள் அதிக பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும் எனவும் ஜோதிட சாஸ்திரம் சொல்லுதுங்க. பண சிக்கல்ல இருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். வேலைகளை முடிப்பதற்காக வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னும், வீட்டில் புதிய ஆடம்பர பொருட்களை வாங்குவதற்கான வாய்ப்பு அதிகம் இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி மற்றும் செழிப்பு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. திருமணமானவர்களுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கும் எனவும், ஆசைப்பட்ட விதங்கள் எல்லாமே உங்களுக்கு பொருட்கள் எல்லாமே வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்கும். மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவாங்க அப்படின்னு சொல்லலாம். இதே போல் அடுத்ததாக மகரம் ராசி. சூரியன் மேஷராசி பயணத்தால் மகர ராசிக்காரர்களுக்கு பல்வேறு விதமான நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் மூலமாக சொல்லப்படுதுங்க. பல கஷ்டங்கள்ல இருந்து உங்களுக்கு நிவர்த்தி கிடைக்கும். மேலும் நீதிமன்ற வழக்குகள் உங்களுக்கு சாதகமானதாக முடியும். மேலும் அனைத்து முயற்சிகளும் உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும் அப்படின்னு சொல்லலாம். பெற்றோர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும் எனவும் சொல்லலாம். குழந்தைகளால் மகிழ்ச்சியான செய்தி உங்களை தேடி வரும் என்றும் சொல்லலாம். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும் என்றும் சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் உடல் ஆரோக்கியத்தில் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இப்படி ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் தனித்தனியாக இந்த புத்தாண்டுக்கான பலன்கள் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. குறிப்பிட்டு மேலும் இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு என்ன சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 2025ஆம் ஆண்டு ராகு பெயர்ச்சி உங்கள் ராசியில் 6வது வீட்டில் நிகழுதுங்க. இதனால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்டு வந்த சிக்கல் அனைத்தும் முடிவுக்கு வரும் என ஜோதிட சாஸ்திரம் மூலமாக சொல்லப்படுது. உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பான முன்னேற்றம் இருக்கும் எனவும் சொல்லப்படுது. வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கு சம்பள உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுது. வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். நிதி நிலைமைகள் நல்ல முன்னேற்றமாக இருக்கும் எனவும் சொல்லப்படுது. புதிய முதலீடுகள் நல்ல லாபத்தை பெற்றுத்தரும் எனவும் சொல்லப்படுது. குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுது. திருமண வாழ்க்கை உங்களுக்கு ரொம்பவே சிறப்பாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. குடும்பத்தினரோடு சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் நீங்கள் எந்த விஷயத்தையுமே நீங்கள் பெருசாக எடுத்து பயந்துக்க வேண்டாம். கண்டிப்பாக இந்த ஆண்டு உங்களுக்கு ரொம்ப சிறப்பான ஆண்டாகவே இருக்க போகுது. குறிப்பிட்டு நாம் இப்போது மேஷம், கன்னி, தனுசு இந்த ராசியெல்லாம் பார்த்தோம். இந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் இனி வரக்கூடிய பலன்கள் ரொம்ப நல்ல பலனாகவே இருக்குது. மேஷ ராசிக்காரர்கள் சற்றே கொஞ்சம் கவனத்தோடு இருக்கிறது மட்டும் நல்லது அப்படின்னு சொல்லலாங்க. இப்படியாக ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இனி வரக்கூடிய இந்த புத்தாண்டு பலன்கள் இருக்கும் அப்படின்னு கணிக்கப்படுது. எப்போவுமே ஒவ்வொரு வருஷம் தொடங்கும் போதுமே அந்த புத்தாண்டுக்கான பலனை நான் கேட்டு தொடங்குறது தான் நாம் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இந்த புத்தாண்டானது சில ராசிக்காரங்களுக்கு ரொம்பவே சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நம்ம 12 ராசியில் தமிழ் புத்தாண்டுக்கான பலன்களாக என்ன மாதிரியான பலன்கள் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள ஒவ்வொரு வீடியோக்களும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.